ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் vengaitamil. Come back Indian, go back Indian, six pack Indian அப்படின்னு சொல்லலாம். இந்தியன் தாத்தா வராரு, கதற வர போறாரு, நல்லா இருந்துச்சு அப்படின்னு நமக்கு நாமே பெருமையா சொல்லிக்க வேண்டியதுதான். சங்கர் சார் சங்கர் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரு அவர் மாதிரிலாம் படம் எடுக்கிறது யாருனாலே முடியாது. முதல்வன் படம்லாம் எனக்கு இப்போ வரையும் கேடிவி இதுல எப்போ போட்டாலும் பார்ப்பேன். எத்தனை டைம் போட்டாலும் பார்ப்பேன். ஏன்னா அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படிலாம் ஒரு மனுஷன் எப்படி யோசிச்சு இப்படிலாம் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துருக்கேன். வேற லெவல் படம். அரசியல் படங்கள்லயே முதல்வன் மாதிரி ஒரு படம் இருக்காது, சான்ஸே கிடையாது. இப்படிலாம் படம் எடுத்துட்டு ம், ஏன் சார் சங்கர் சார் ஏன்? நானு தலை வலிக்கு தான் கண்ணாடி போட்டிருக்கேன். ஆனா எனக்கு இன்னும் தலை வலிச்சிட்டு இருக்கு. ஏன்டா அந்த படத்துக்கு போனோம், ஏன் ஐயோ தாங்க முடியல நம்ம. ஆனா ஒரு சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொன்னாங்க. அது சம்பந்தமா பேசணும் அப்படின்னால இந்த வீடியோ நான் போடுறேன். சரிங்களா? படத்தோட ரிவ்யூ அது ஒரு விஷயம். ஆனா இருந்தாலும் படிப்பு சம படிச்ச எல்லா பேத்துக்கும் வேலை இருக்கா, தரமா படிச்ச எல்லா பேத்துக்கும் உங்களால வேலை தர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சு இந்த படத்தை இது பண்ணியிருக்காங்க. சிக்ஸ் பேக் நம்ம பாத்தீங்க அப்படின்னா மனுஷன் அவன் அவன் இந்த வயசுல எவ்வளவோ கஷ்டப்பட்டு சிக்ஸ் பேக் வைக்கணும்னு சொல்லி எவ்வளவோ கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஒரு கிளைமேக்ஸ் சீன்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தொப்பை கிப்பையுமா தான் ட்ரெஸ்ஸை கழட்டி விடுவாரு. அவர் கூட நிறைய பேர் ஃபைட் பண்றதுக்கு வந்து நிற்பாங்க. எல்லாருமே அஹ், நல்லா ஜிம்முலாம் போய் நல்லா ஒர்க் அவுட்லாம் பண்ணி எல்லாம் சிக்ஸ் பேக்லாம் வச்சு வந்து நிற்பாங்க. இவரும் என்ன பண்ணுவாருன்னா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சட்டையெல்லாம் கழட்டி போட்டு தாத்தா தான் காரை விட்டுருப்பாரு அந்த டயத்துல. காட்டுவார் பாருங்க உடம்ப சிக்ஸ் பேக் எப்படா திடீர்னு எப்படா சிக்ஸ் பேக், நான் அப்படியே வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கேன். என்னடா பண்றாங்க இவங்க அப்படின்ற மாதிரி. திடீர்னு இப்படின்னு ஒரு சாம உடம்ப அப்படியே ஏதோ பண்ணுவாரு. டக்குன்னு பார்த்தா சிக்ஸ் பேக் வந்துடும் உடம்புல. நம்ம நிறைய பேர் சிக்ஸ் பேக் சூர்யா எவ்வளவு கஷ்டப்பட்டு சிக்ஸ் பேக் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு, அவரே சொல்லியிருக்காரு நிறைய விஷயங்கள்ல. அடுத்தது நம்ம பரத்லாம் ட்ரிபிள் பி படத்துக்காண்டி ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணி அவர் வீடியோ எல்லாம் போட்டு, ஏன் நம்ம சிம்புவை சொல்லுங்க, அவர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த உடம்ப குறைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க அவங்க. இவங்க எப்படி இந்த சிக்ஸ் பேக் கொண்டு வந்தாங்களே அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த நண்பன் படத்துல ஒரு ட்ரெஸ் போட்டுப்பாங்க தெரியுமா? சிக்ஸ் பேக் இருக்கிற மாதிரி அப்படியே ஆர்ம்ஸ் கிம்ஸ்லாம் தூக்குற மாதிரி ஜஸ்ட்ல சிக்ஸ் பேக் மாதிரி ஒரு அப்பர் ட்ரெஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ரொம்ப ஃபுல்லாமே மேக்கப் தான் அவர் நடிக்கிறாரு. இந்த மேக்கப்புக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஆடியோ லான்ச்ல சொன்னாங்க. ஆடியோ லான்ச் ஆடியோ லான்ச்னு ஒரு விழா வைக்கிறாங்க. அதுல ஒரிஜினலா ஆடியோ லான்ச் அப்படின்னு விழா அதோட நாயகன் பாத்தீங்கன்னா அந்த படத்தோட இசையமைப்பாளர். ஆனா அந்த இசையமைப்பாளரை விட்டுப்புட்டு மத்த எல்லா வேத்தையும் அவங்களுக்குள்ளேயே அவங்களே புகழ்ந்து புகழ்ந்து தள்ளிக்கிறது ஆடியோ லான்ச். அத ஒரு வீடியோவை மேக் பண்ணி அதை வெளியிட்டு அதுல காசு பார்த்து பப்ளிசிட்டி பண்றாங்க. அப்படிதான் பப்ளிசிட்டி பண்ணி நிறைய விஷயங்களை இப்படிதான் படம் அப்படி இப்படின்னு நல்லா பப்ளிசிட்டி பண்ணி நம்மள ஆளுங்களை காசை கொண்டு போய் தேட்டர்ல போய் கொ- வேணாம். தாத்தா படத்துக்கா போனேன் ஃப்ரெண்டு கேட்டான் ஒருத்தன், நேத்தே சொன்னேன்டா போகாதடா தாத்தா படத்துக்காடா போனாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டியான். வீட்டுல நான் என்ன சொ- அவன் மூஞ்சி என்ன முழிக்கல. ஆஹா என்ன முழிக்கல, என்ன போன் பண்ணாம இருக்கேன். ஃபோன் பண்ண என்ன பண்ண போறானோ தெரியல. சரி விடுங்க. சிக்ஸ் பேக் காட்டினாரு அவரு. இந்தியன் இந்த படத்துல ஸ்டார்டிங்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்தியன் தாத்தா அப்படின்ற பேர் யூஸ் பண்ண எப்ப ஆரம்பிக்கிறாங்களோ அதுல இருந்து படமே. அதுக்கு முன்னாடி இவங்க ஏதோ ஒரு பெரிய விஷயத்த சொல்ல போறாங்க, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையை கிரேம் பயங்கரமா கொண்டு போறாங்க, இவ்வளவு லஞ்சம் அப்படின்னு சொல்லி. போதும் சார், சங்கர் சார், லஞ்ச சம்பந்தமா நீங்க எடுத்த படம் போதும் சார். இதுக்கு மேல அந்த படத்தை சான்ஸே கிடையாது. இதுல டெய்லர்ல பாத்தீங்கன்னா அடுத்து அரசியலுக்குள்ள போற மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க போல. அப்பா முடியல. தாத்தா அரசியலுக்குலாம் வராரா? சரி ஓகே வரட்டு விடுங்க, அதையும் பார்ப்போம். ரியல் லைஃப்லயே அவர் அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போறாருன்னு ஒன்றும் புரியல. இப்ப வரையும் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு புரியல. திடீர்னு டிவி எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு? இப்ப அதே கட்சி கூட கூட்டணி சேர்ந்துட்டு அதையும் அதையும் சோசியல் மேல கழுவி கழுவி ஊத்தியாச்சு. ம். சரக்கு குடிக்க சொன்னா கம்மியா குடிங்க அப்படின்றாரு. அதுக்கு சீமான் ஒரு சைடு வச்சு கலாய்ச்சிட்டு இருந்தாரு. இவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியல. அரசியல் வேற சினிமா வேறன்னு மேடையில பேசுறாங்க. ஆனா அரசியலை பத்தி தான் பேசுறாரு ஆடியோ லான்ச்லயே வந்து. அதெல்லாம் நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. நல்லா பேசுறாரு, ஆனா நல்லா பேச மட்டும் தான் செய்யறாரு. படத்துல இருக்கிற மாதிரி ரியல் லைஃப்ல பண்ண முடியுமா? அவரால் பண்ண முடியுமா? அது இப்போ வரையும் எனக்கு தெரியல. அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு, அதுவும் ஒரு போக்குல போயிட்டு இருக்கு. சினிமா ஒரு போக்குல போயிட்டு இருக்கு.
ம் பார்ப்போம். இதுல படிப்பு சம்பந்தமா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. படிச்ச எல்லா பேத்துக்கும் வேலை கிடைக்குமா? ம் கரெக்டான கொஸ்டின் தான். பிரைவேட் கம்பெனி, தனியார் கம்பெனி, சரிங்களா? நீங்க கவர்மெண்ட் வேலைக்கு போறவங்க விட்டுருங்க, தனியார் கம்பெனின்னு எடுத்துக்கோங்க. பிரைவேட் கம்பெனி. அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு செயின் மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இப்ப எப்படின்னா, நம்ம வந்து ஒரு டுவெல்த் முடிக்கணும்னு வச்சுங்க. நான் சொல்ற விஷயங்கள்லாம் டிப்ளமோ, ஐடி, ஐடிஐ இந்த மாதிரி முடிச்சுட்டு உடனே இந்த சிவில் இந்த மாதிரி முடிச்சுட்டு வேலைக்கு போவாங்க தெரியுங்களா? அவங்களுக்கு பொருந்தும். சிவில கூட சேர்க்க வேணாம். ஆனா கடைசியில எல்லா பேருமே டிப்ளமோ முடிச்ச, பாலிடெக்னிக் முடிச்சவங்களா இருக்கட்டும், இன்ஜினியரிங் முடிச்சவங்களா இருக்கட்டும், ஐடிஐ முடிச்சவங்களா இருக்கட்டும், எல்லா பேருமே கடைசியா அவங்க வந்து எந்த தொழிலில் சேர்றாங்க அப்படின்னா சிவில் தான். சரிங்களா? அது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நமக்கு வந்து டுவெல்த்து டென்த்து முடிச்ச உடனே என்ன படிக்கலாம் அடுத்து நம்ம யோசிக்கிறப்ப அட்வர்டைஸ்மெண்ட் வரும். நம்ம பார்ப்போம் என்ன படிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப நிறையா பாலிடெக்னிக்கா இருக்கட்டும், நிறையா சமமா இதா இருக்கட்டும், எல்லா எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு அப்ப நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் இந்த எங்க காலேஜ்ல நீங்க படிச்சீங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் உங்களுக்கு வேலை வாய்ப்பு தரப்படும், எங்க இதுலயே கேம்பஸ் இன்டர்வியூ வச்சு நாங்களே வேலையை உங்களுக்கு வாங்கி தந்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெற்றோர்கள்லாம் சரி ஓகே அங்க நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் குழந்தைகளை கொண்டு போய் பிள்ளைகளை கொண்டு போய் அங்க பசங்களை சேர்ப்பாங்க. டிப்ளமோவா இருக்கட்டும், ஐடியா இருக்கட்டும், எதா வேணா இருக்கட்டும். சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் அவங்களும் படிப்பாங்க. படிச்சு முடிச்ச உடனே அந்த பிரைவேட் பிரைவேட் காலேஜுக்காரங்கெல்லாம், தனியார் காலேஜுக்காரங்களாம் தனியார் கம்பெனிகளுக்கும் லிங்க்ல தான் இருப்பாங்க. அவங்களே கூட்டு வந்து கேம்பஸ் இன்டர்வியூ வைப்பாங்க. ஓகேங்களா? கேம்பஸ் இன்டர்வியூ வச்சு அவங்க ஒரு நூறு பேரோ, ஒரு இரநூறு பேரோ, ஒரு இருபது கம்பெனிக்கு வராங்கன்னா ஒரு கம்பெனிக்கு குறைஞ்ச ஒரு ஐம்பது பேர் செலக்ட் பண்ணிட்டா செலக்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வருவாங்க. உடனே இவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், நம்ம பையன் இந்த காலேஜ்ல படிச்சான், சொன்ன மாதிரியே வேலை வாங்கி கொடுத்துட்டாங்க, படிச்சு கூட இன்னும் முடிக்கல, அதுக்காட்டி வேலை வாங்கிடுச்சு, ஓகே நம்ம பையன் முடிச்சோடனே இப்ப வேலை கிளம்பி அப்படின்னு உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க படிச்சு முடிச்ச உடனே காலேஜ்ல ஒரு இது மட்டும் தருவாங்க, சீட் மட்டும் தருவாங்க. அதை மட்டும் நீங்க கொண்டு வாங்க, உங்களோட ஒரிஜினல் மார்க் ஷீட் எல்லாத்தையும் வந்து நீங்க அப்புறம் கொண்டு வந்துக்கலாம், அப்புறம் நீங்க கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் போவாங்க, நம்ம பசங்களும் போவாங்க. போய் வேலை பார்ப்பாங்க, வேலை பார்க்க ஆரம்பிப்பாங்க. சம்பளம் கம்மியாக தான் இருக்கும். ஸ்டார்டிங்ல இவ்வளவுதான் சம்பளம் எல்லாத்தையும் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு ரூபாயோ ஒன்பது ரூபாயோ, எட்டு ரூபா தான் அதிகபட்சம் ஒரு பத்து ரூபா கூட வாங்கி வேலை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஆனா அங்க வீட்டுல சொந்தக்காரங்க எல்லாருக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, என் பையன் அங்க படிச்சான், வேலை கிடைச்சிருச்சு, அவங்களே வாங்கி குடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே பப்ளிக்கா சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த காலேஜுக்கு அடுத்தடுத்து இவங்க சொல்ல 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 எல்லாரும் இப்ப அங்க ஜாயின் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது ஒரு செயினா. இப்ப தனியார் கம்பெனிக்காரங்களும் தனியார் காலேஜுக்காரங்களுக்கும் என்ன ஒரு லிங்க் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது. இதோட கண்டினியூ செயின் என்ன தெரியுங்களா? ஒரு வருஷம் வேலை பார்ப்பேன், ரெண்டு வருஷம் வேலை பார்ப்பேன். இன்கிரிமெண்ட்னு ஒரு விஷயம் கேட்பாங்க. இல்ல அவங்களே சம்பளத்தை ஏத்தி கொடுங்க அப்படின்னாலே பண்ண மாட்டாங்க. நீங்க எவ்வளவுதான் கத்தி அவங்கள்ட்ட கேட்டாலும், இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, செ செவுடேங்காதுல சங்கூதுற மாதிரி தான். யாரும் எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்க, இவன் அங்க இருக்கிற சீனியர்ஸுக்கு என்ன வேலை பார்க்குறாங்களோ அதை ஃபுல்லா இவனும் தெரிஞ்சிருப்பான், இவனும் கத்துருந்துருப்பான். ஆனா கம்மியான சம்பளத்துல அவன் எத்தனை நாள் வேலை பார்த்தாலும் அத்தனை நாள் வேலை பார்ப்பான், அவனே கிளம்பி போயிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டு தான் அடுத்த கம்பெனிகளுக்கு வேலைக்கு போக பார்ப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வேலைக்கு போவாங்க. அப்ப அந்த கம்பெனிக்கு ஆளு கம்பெனில பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது பேர் ஒரு இருபது பேர் பர்மனன்ட் எம்ப்ளாயி. அவங்களுக்கு எல்லா வேலையும் தெரியும். அவங்களுக்கான சொகுசு வசதி எல்லாத்தையும் அந்த கம்பெனி பண்ணி தரும். சரிங்களா? இன்கிரிமெண்டா இருக்கட்டும், போனஸா இருக்கட்டும், எல்லாமே அந்த கம்பெனி பண்ணி தரும். அவங்க பர்மனெண்டா அந்த கம்பெனில தான் இருப்பாங்க. ஓகேங்களா? புதுசா வராங்களா ஐம்பது பேரு, இவங்க அந்த கம்பெனி விட்டு வேற கம்பெனிக்கு போக பார்ப்பாங்க. வேற வழி இல்ல, அங்க சம்பளம் ஏத்தி தர மாட்டான். ஆனா இங்க விலைவாசிலாம் வேற லெவல்ல போயிட்டு இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இவங்களும் அடுத்த கம்பெனிக்கு வேலைக்கு போக பார்ப்பாங்க. இவங்க வேற வழி இல்ல, இங்க இருக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துருவாங்க. அப்ப இவங்க ஐம்பது பேர் பக்கத்துல வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அங்க மீதி எப்படி அங்க வேலை நடக்கும்? அதெல்லாம் யோசிக்கீங்க. அடுத்த செயின் அதே கேம்பஸ் இன்டர்வியூ, அதே காலேஜ், அதே கேம்பஸ் இன்டர்வியூ, அதே மாதிரி ஒரு ஐம்பது பேர், அதே மாதிரி கம்பெனியில் வேலை நடக்கும். ஒரு வருஷம் ஓடும், ரெண்டு வருஷம் ஓடும், மறுபடியும் கிளப்பு. வருஷம் வருஷம் உனக்கு ஐம்பது பேர் நூறு பேர் வந்துட்டே இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு நீ சம்பாரிச்சுக்க தனியார் கம்பெனில. எல்லா விதத்தையும் நான் குறை சொல்ல நினைச்சாங்க, இந்த மாதிரி பண்ற ஆளுகளை மட்டும் தான் நான் குறை சொல்றேன். சரிங்களா? இதுக்கு நீங்க கோவப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா, கோவப்படுறீங்கன்னா அதுக்கு அர்த்தம். சரிங்களா? vijay அண்ணன் சொல்லுவார் தெரியுங்களா, மெர்சல் படத்துல, நான் எல்லா டாக்டர்லையும் சொல்லல, இப்படி பண்ற டாக்டர் தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாரு தெரியுங்களா? அதே மாதிரி நான் எல்லா தனியார் கம்பெனியும் சொல்றேன், இந்த மாதிரி பண்ற தனியார் கம்பெனி தான் சொல்றேன் நான். சரிங்களா? கோவப்பட்டாலும் அதுக்கு இப்ப என்னை பத்தி கவலை இல்லை, ஏன்னா இது எனக்கே நடந்திருக்கு, நானும் இந்த மாதிரி வேலை பார்த்து வந்தவன் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க இந்த மக்கள், அந்த பசங்கெல்லாம் இதுல ஒரு இப்படி கண்டிப்பா இது ஒரு செயின் எப்படி சொன்னீங்கன்னா, தனியார் காலேஜ், அங்கேருந்து கேம்பஸ் இன்டர்வியூல தனியார் கம்பெனி, அங்கேருந்து வேற வழி இல்லாம மறுபடியும் வேற வேலை.
அடுத்தது அப்படியே செயின் ரொட்டேட் ஆகும். அடுத்தது செயின் வருஷம் வருஷம் இப்படி ரொட்டேட் ஆயிட்டே தான் இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கவர்மெண்ட் அவங்க கணக்கு காட்டுற கணக்கே வேற. அவங்க பேசிக்கா சம்பளம் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு காட்டுறது வேற. ஆனா நம்மள்ட்ட குடுக்குற சம்பளம் வேற. சரிங்களா? இதெல்லாம் கவர்மெண்ட் தான் கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்க்கணும். பார்த்து அவங்க தான் இதுக்கான ச ஒரு ஹோட்டலுக்கு கூட சீல் வைக்கிறாங்க. புகையில விக்கிறதுக்கு சீல் வைக்கிறாங்க. ஃபைன் போடுறாங்க. நிறைய விஷயம் பண்றாங்க. இந்த மாதிரி எ- தரமான உணவு கொடுக்கல அப்படின்னு சொன்னா கூட சீல் வைக்கிறாங்க. கரெக்டான சம்பளம் கொடுக்கலாட்டி ஏன் அதுக்கே ஏன் கொடுக்க மாட்டீங்க? அதையும் பாருங்க. இதெல்லாம் நீங்க தானே பார்க்கணும். இத்தனை பேர் எத்தனையோ பேர் பேசுறாங்க, எத்தனையோ பேர் படத்துல சொல்றாங்க. அதெல்லாம் நீங்க உங்களுக்கு நீங்க யோசிக்க மாட்டீங்க. உங்களோட பிரச்சனையே வேற ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அவன் நம்மள எப்படி குறை சொல்றான், இவன் இவனை குறை சொல்றான், இவன் இவனை குறை சொல்றான், ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி குறை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க யோசிக்கிறீங்க. அதை பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்கு. யாரை தூக்கி ஜெயில போடலாம், யார் யாரை தப்பா பேசுறா, அப்ப இவன் தூக்கி கேச போட உள்ள தூக்கி போடலாம், இப்படின்றது ஒரு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு. இதுதான் டாபிக் நியூஸா போயிட்டு இருக்கு. சரிங்களா? இது இது ஆனா இது எங்க போகுதுன்றது யாருக்குமே புரிய மாட்டேது. கடைசியில அந்த பசங்கள்லாம் என்ன ஆகுறாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து கல்யாணம் முடிக்கிறாங்க. அடுத்த க- அடுத்த கட்ட க- இதுல பாத்தீங்கன்னா கல்யாணம்னு ஒரு விஷயம் முடிக்கிறாங்க. கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன என்ன ஆகும்? குழந்தை குட்டியே வரும். அடுத்தடுத்து அவங்க சம்பாதிக்கணும். அப்ப காசு பத்தாதுங்க. பெட்ரோல் விலை ஏறிட்டு போகும், பருப்பு விலை, எல்லா விலையும் ஏறிட்டு போகுது. எல்லாமே ஏறிட்டு போறப்ப அவனுக்கு காசு அதிகம் தேவைப்படும். ஆனா சம்பளம் மட்டும் அப்படியே இருக்கும். அதே சம்பளம் தான், ஏத்தலாம் முடியாது, அதே சம்பளம் தருவான். ஏன் அப்படி நீங்களா காசை சேர்த்து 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 என்ன பண்ண போறீங்க? பாவத்தை சேர்க்கிற மாதிரி தான் சேர்ப்பீங்களா? அப்படியே பாவத்தை எப்படி உங்களால சேர்க்க முடியுமா? உங்களை நம்பி வேலை பார்க்காதவங்களுக்கு சம்பளம் கொடுங்க. அடுத்தடுத்து ஆள் கிடைக்கின்றக்காண்டி அப்ப இருக்கிற ஆள்லாம் நீங்க எப்ப- அவங்க அடுத்து சம்பளம் வேணும், காசு அதிகம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆக்டிவேஷனே மாறிடுது. அவங்க ஃபுல்லாமே சிவில் வேலைக்கு போயிடுறாங்க, கொத்தனார போயிடுறாங்க. சித்தாளுக்கு ஐநூறு சம்பளம். ஒரு ஒரு மாசம் சித்தால வேலை பார்ப்பான், ரெண்டாவது மாசமே மம்டி ஆளு மம்டியை பிடிச்சி வேலை பார்ப்பான். அவனுக்கு எட்நூறு தொள்ளாயிரம் கிடைக்கும். ஒரு சில பேர் சொல்லுவீங்க, உங்களுக்குலாம் இதான கெதி அப்படிம்பீங்க. பரம்பரை பணக்காரங்களா நீங்க? ஆ? எத்தனை பேர்த்துட்ட வாயில வயித்துல அடிச்சு புடுங்கி சம்பாதிக்கிறீங்க. உங்களுக்கு கோவம் வருது. உங்களுக்கே இவ்வளவு கோவம் வரப்ப எங்களுக்கெல்லாம் கோவம் வரக்கூடாது. ம். இதான் இதான் இப்ப இருக்க இந்த ஐடிஐ, பாலிடெக்னிக் இந்த மாதிரி பசங்கள்லாம் முடிச்சுட்டு சொந்த ஊர்லயே அதுக்கான வேலை இல்லாம, அவங்களோட வேலையெல்லாம் காசுக்காண்டி வேற இது வேற சிவில் வேலை, அவங்க ஃபீல்டுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத வேலைக்கு கொத்தனார் வேலைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம். ஆனா அது ஈஸியான வேலைன்னு நினைச்சாங்க. அதுவும் வெயில்ல சாரத்துல ஏறி எத்தனை பேர் கீழே விழுந்து கையால் உடைஞ்சு நிறைய விஷயம் நடந்திருக்கு. அது சாதாரண விஷயம் கிடையாது. இப்படிதான் ஒவ்வொருத்தனோட வாழ்க்கையும் மாறிட்டு இருக்கு. எல்லா பேருமே அவங்கவுங்க போட்டி போட்டு அவங்கவுங்க தான் சம்பாதிக்க பாக்குறாங்க. ஆனா எத்தனை பேரு எல்லாருமே நல்லா இருக்குன்னு யோசிக்கிறீங்க? நாட்டுல இருக்கிற தலைவர்களே அதை யோசிக்க மாட்றாங்க அப்படின்றப்ப, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி போட்டி போட்டு பண்றப்ப இதை வந்து அவங்க யோசிப்பாங்களான்னு எனக்கு தெரியல. பாருங்க, இந்த வீடியோ வந்து முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சரிங்களா? இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யார் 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 பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் பேசுறேன், என்னால பேச முடியும், நான் பேசுறேன். உங்களுக்கு இதுல எந்த ஒரு மாற்று கருத்து இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? அதுக்கு நான் ரீப்ளை பண்றேன். ஓகே.